Welcome to Traditional Tips. For more tips, please visit traditionaltips.com. தைராய்டு பிரச்சனையை தீர்க்கும் சௌ சௌ. சௌ சௌ காயை சிலருக்கு பிடிக்காது. மற்ற காய்கறி போல சௌ சௌ காயை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். சௌ சௌ காயில் மருத்துவ குணங்கள் அதிகம் உள்ளது. மேலும் இன்றைய காலகட்டத்திற்கு சௌ சௌ காய் அனைவரின் உடல் நலத்திற்கும் தேவைப்படுகிறது. சௌசௌவில் காப்பர், மாங்கனீசு போன்ற சத்துக்கள் உள்ளதால் தைராய்டு நோயால் அவதிப்படுபவர்களுக்கு சிறந்த மருந்தாகும். எனவே இதை உணவில் அடிக்கடி சேர்த்து கொண்டால் தைராய்டு கோளாறு நீங்கும். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் சௌசௌ காயை தொடர்ந்து சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து உடலை சமநிலையில் வைத்துக் கொள்ளும். பெருங்குடல் சிறுங்குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீக்கி குடல் மூலம் உருவாகக்கூடிய பிரச்சனைகளை சரிப்படுத்துகிறது. மேலும் மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு சிறந்த நிவாரணியாகும். கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் கை கால்களில் வீக்கம் ஏற்பட்டு மிகவும் சிரமப்படுவார்கள். இதற்கு சௌசௌவை உணவில் சேர்த்து கொள்ளலாம். மேலும் இதை உணவில் சேர்த்து கொள்வதால் குழந்தையையும் நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்க முடியும். சிறு வயதிலேயே முகச்சுருக்கம் ஏற்பட்டு விட்டதே என கவலைப்படுபவர்கள் சௌசௌவை உணவில் அடிக்கடி சேர்த்து வந்தால் முகத்தில் உள்ள சுருக்கம் நீங்கிவிடும். சௌசௌவில் கால்சியம் சத்துக்கள் அதிகம் உள்ளதால் எலும்புகளை வலுப்பெற செய்கிறது. எனவே வளரும் குழந்தைகளுக்கு சௌசௌ காயை சாப்பிட கொடுக்கலாம். சௌசௌ நரம்பு தளர்ச்சியை போக்கி நரம்புகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. எனவே ஆண்கள் சௌசௌ காயை உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. சிலருக்கு கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு வயிறு மற்றும் இடுப்பு பகுதியில் அதிகப்படியான கொழுப்புகள் சேர்ந்து இருக்கும். இவற்றை கரைக்க சௌசௌவை சூப் செய்து சாப்பிட விரைவில் நல்ல பலன் தெரியும். சௌசௌவில் காணப்படும் வைட்டமின்கள் புற்றுநோய் தடுப்பியாக செயல்படுகிறது என ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. எனவே இதை உணவில் சேர்த்து வந்தால் புற்றுநோய் வராமல் பாதுகாத்து கொள்ள முடியும். இனியாவது இவ்வளவு பயனுள்ள காய்கறிகளை நம் வழக்கமான உணவாக மாற்றிக்கொள்ளலாம்.